ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, சாய்ராம் ஒரு நாள் சொன்னார், நான் நதிக்கரை அருகே சென்று கை கால்களை கழுவி கொண்டு இருந்தேன். பிறகு குழாயை எடுத்து புகைக்க துவங்கினேன். அப்போது அங்கு ஒரு தவளை கத்தும் ஒலி கேட்டது. அப்பொழுது அங்கு வந்த வழிபோக்கன் அது என்ன சத்தம் என்று கேட்டார். தவளையை பாம்பு விழுங்க பார்க்கிறது என்றேன். நான் நேரில் சென்று பார்த்து வருவதாக சொன்னார். அங்கு போய் பார்த்து வந்தவர் தவளையை பாம்பு விழுங்கிவிடும் என்றார். நான் அதை தடுப்பேன் என்றேன். அங்கு சென்று, ஏய் வீரபத்ரப்பா, இன்னும் உன் பகை தீரவில்லையா? தவளையாய் பிறந்தது போதாதா? நீ மாறமாட்டாயா என்றேன். பாம்பு உடனே தவளையை விட்டுவிட்டது. தவளை ஓடி மறைந்தது. இதை பார்த்த வழிப்போக்கன் மிகவும் வியந்து போனார். அப்போது நான் அவர்களின் பூர்வ கதையை சொன்னேன். ஒரு சிவன் கோவில் பாழடைந்த நிலையில் இருந்தது. அதை சீர் செய்ய ஊர் மக்கள் ஒன்று கூடி அதற்காக பணம் திரட்டினர். கருமியும் பணக்காரருமான ஒருவரிடம் அதை கட்டும் பொறுப்பை ஒப்படைத்தார். அவரோ அந்த பெரும் பணத்தை தாமே எடுத்து வைத்து கொண்டார். ஒரு நாள் சிவன் அந்த கருமியின் மனைவியின் கனவில் வந்து, உன் கணவரின் செயலில் உனக்கு பொறுப்பு இருக்கிறது, ஆகையால் நீ உன் பங்காக அந்த பணத்தை கொடு என்றார். அந்த பெண் தன் நகையை விற்று பணமளிக்க நினைத்த போது அந்த கருமி அந்த நகைக்குரிய பணத்தை தான் கொடுப்பதாக சொல்லி குறைந்த விலைக்கு நகையினை மதிப்பீடு செய்தார். அந்த பணத்திற்கு ஈடாக நிலம் அளிப்பதாகவும் சொன்னார். அந்த நிலமும் துபாக்கி என்ற பெண்மணி அடமானம் வைத்தது. அது மட்டும் இல்லாமல் விளைச்சல் இல்லாத நிலத்தை அதிக விலைக்கு பூசாரியிடம் அளித்தார். இவ்வாறு மனைவியை, துபாக்கியை, பூசாரியை, கடவுளையும் ஏமாற்றினார். பிறகு ஒரு நாள் இடித்தாக்கி இவர்கள் இறந்து போய்விட்டனர். மறுபிறவியில் அந்த கருமி பிராமண குலத்தில் பிறந்து வீரபத்ரப்பா என்று அழைக்கப்பட்டார். அவரது மனைவியோ கோவில் பூசாரிக்கு பிறந்து கௌரி என அழைக்கப்பட்டார். துபாக்கி ஒரு கோவில் பணியாளரின் வீட்டில் மகனாக பிறந்து சென்னபசப்பா என்று அழைக்கப்பட்டார். பாபா அந்த பூசாரியின் நண்பரானதால் பிக்ஷை கேட்டு அந்த ஊருக்கு வந்த வீரபத்ரப்பாவை அவரது மகள் கௌரிக்கு மணம் முடிக்க சொன்னார். ஆனால் இந்த பிறவியிலும் வீரபத்ரப்பாவின் பணத்தாசை விடவில்லை. திடீரென தானமாக அளிக்கப்பட்ட அந்த நிலம் விலையேற்றம் கண்டது. முன் பிறவியில் கௌரி கருமியின் மனைவியாக தன் நகைகளை விற்று அடைந்த நிலம் அது. அந்த நிலம் விஷயமாக வீரபத்ரப்பாவும் சென்னபசப்பாவும் சண்டையிட்டனர். பாபாவோ கௌரிக்குத்தான் அந்த நிலம் சொந்தம் என்றும் அதை வேறு எவருக்கும் அளிக்கக்கூடாது என்றும் சொன்னார். அதை கேட்ட வீரபத்ரப்பா சென்னபசப்பாவை அடிக்க சென்றார். பாபாவின் காலில் விழுந்து தன்னை விரோதியிடமிருந்து காக்கும்படி சென்னபசப்பா கேட்டார். பாபாவும் தான் அவரை எப்போதும் விரோதியிடமிருந்து காப்பதாக சொன்னார். அதே போல அடுத்த பிறவியில் பாம்பாக பிறந்த வீரபத்ரப்பாவிடமிருந்து தவளையாக பிறந்த சென்னபசப்பாவை பாபா காத்தருளிருக்கிறார்.
என்ன அற்புதமான கருணை செயல் இது! எத்தனை பிறவிகள் எடுத்தாலும், எத்தகைய உருவம் எடுத்தாலும் பாபாவின் அருள் நம்மை எப்போதும் காக்கும். எடுத்த பிறவி யாவிலும் அந்த மகானின் ஆசி பெரும் தகுதியை பெறுமாறு பக்தியும் தூய உள்ளமும் கொண்டு பேராசை, பொறாமை, அகங்காரமற்ற நலவாழ்வே நாம் வாழ வேண்டும்.